எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கஸ்தூரி முத்துக்கருப்பன், பதிவு எண் 505. ஆல்மோஸ்ட் நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் கூட ஆரம்பத்தில் இதில் நம்ம கலந்துக்கிட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த பாட்டெல்லாம் பாட பாட மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த சந்தோஷத்தை சாதகமாக்கி கொடுத்த கடவுளுக்கு நான் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த சக்தி பக்தி சேனலுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பாட்டுக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி லக்ஷ்மி தேவியை பற்றி பாட போகிறோம். ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூட்டி பூஜித்தோம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. சங்கு சக்கரதாரி நமஸ்காரம்.
சங்கு சக்கரதாரி நமஸ்காரம்.
சகலவரம் தருவாய் நமஸ்காரம்.
சகலவரம் தருவாய் நமஸ்காரம். சர்வபீட தேவி நமஸ்காரம்.
சர்வபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தமை காப்பாய் நமஸ்காரம்.
பக்தர் தமை காப்பாய் நமஸ்காரம்.